வணக்கம் நண்பர்களே. இந்த கோயிலோட பேர் வந்து சஞ்சீவராய பெருமாள் கோயில். இந்த கோயில் அமைஞ்சிருக்கிற இடத்த பாருங்களேன். கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்னு ரொம்ப அழகான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அமைதியான இடத்துல வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் வந்து ஒரு சின்ன குன்று மேலே, அதாவது ஒரு பெரிய பாறை மேலே வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து எதுக்காக சஞ்சீவராய பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க? சஞ்சீவி மலைக்கும் இந்த இடத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? இந்த கோயில் வந்து எந்த இடத்துல இருக்குது? இந்த கோயிலுக்கு வந்து எப்படி வரணும், எங்கேருந்து வரணும்? மற்ற கோயில்கள் போல் இல்லாமல் பல வித்தியாசமான சிறப்பான அம்சங்கள்லாம் இந்த கோயிலில் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் kandathum katrathum Jagan இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி வித்தியாசமான யாருக்கும் தெரியாத பல அரிய தகவல்களோட கூடிய பல வீடியோக்களை பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ராமாயண கதையில் வந்து நாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அனுமார் வந்து சஞ்சீவி மலையை வந்து தூக்கிட்டு பறந்து வந்தார் அப்படின்னு. அப்படி அவர் தூக்கிட்டு வர வரும்போது இந்த சஞ்சீவி மலையிலேருந்து பல பாகங்கள், பல பெரிய பெரிய பாறைகள்லாம் வந்து பல இடங்களில் விழுந்ததாக சொல்லுவாங்க புராண கதைகளில். அப்படி ஒரு பாறை விழுந்த இடம்தான் இந்த இடம். அதனால தான் இந்த இடத்துல கட்டின இந்த கோயிலுக்கு பெருமாளோட பேர் வந்து சஞ்சீவராய பெருமாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் தூரத்தில் கள்ளிப்பட்டி வழியில் பெருமுகை கிராமம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்தில் தான் வந்து இந்த சஞ்சீவராய பெருமாள் கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கோயில் வந்து ஒரு சின்ன குன்று மேலே அமைஞ்சிருக்கிறதுனால இதுக்கு மேலே ஏறி வர்றதுக்கு படிக்கட்டு வசதியெலாம் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய பாறைகளுக்கு நடுவுலலாம் வந்து இந்த கோயிலை தரிசனம் பண்ணுறது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு நல்ல அனுபவமாக நமக்கு இருக்குது. இது வந்து ஒரு பெருமாள் கோயில். அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து சஞ்சீவராய பெருமாள் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த கருப்பு கலரில் ஒரு மிகப்பெரிய பாறை, இதுதான் வந்து சஞ்சீவ மலையிலேருந்து கீழே விழுந்த ஒரு சின்ன பாகம்னு சொல்கிறாங்க. இந்த பாறைக்கு மேலே தான் வந்து பெருமாள் கோயிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. சஞ்சீவி மலையிலேருந்து கீழே விழுந்த இந்த பாறையை சுற்றி நிறைய பில்லர்கள்லாம் அமைச்சு இந்த பில்லர்களுக்கு மேலே தான் வந்து பெருமாளுடைய மூலவர் சன்னதி இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்ப பழைய கோயில்லாம் கிடையாது. இப்போ தான் சமீபத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே கட்டின மாதிரி தான் தெரியுது இந்த கோயில். இந்த பாறைக்கு மேலே கட்டியிருக்கிற சஞ்சீவராய பெருமாள் அந்த கோயில் சன்னதிக்கு போகிறதுக்கும் வந்து தனியாக படிக்கட்டு வசதி இருக்குது. இப்போ வந்து நம்ம அது மேலே தான் ஏறி வந்து இப்போ மேலே உச்சியில் வந்து நிற்கிறோம். இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து இந்த பாறையோட, அதாவது இந்த குன்றோட உச்சியில் இருக்கும். இது மேலே தான் வந்து சஞ்சீவராய பெருமாள் கோயில் சன்னதி இருக்குது. அதோட முன் மண்டபத்தில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். நான் வந்து மூலவரை வந்து படம் பிடிக்கல, அதுக்கு வந்து அனுமதியும் கிடையாது. இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடத்த பாருங்களேன், சுற்றி வந்து எந்த ஊருமே கிடையாது. இது வந்து மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடிவாரத்தில் இருக்குது. இந்த கோயிலை சுற்றி வெறும் தோட்டங்களும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காடு மலை இப்படி தான் இருக்குது. ஒரு தனிமையான ஒரு அழகான ஒரு இயற்கையான இடத்துல தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த குன்று மேலே வந்து பெருமாள் கோயில் மட்டும் இல்லை, இந்த குன்றுகளோட பல பகுதிகளுக்கு நாம் பல வித்தியாசமான இடங்கள்லாம் இருக்குது. அதில் ஒரு இடம் பார்த்திங்கன்னா ஒரு குகை மாதிரி இருக்குது.
அந்த இதில் வந்து கொங்கண சித்தரோட சிலையை வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து கொங்கண சித்தர் வந்து தவம் செஞ்சாரா என்ன அந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியாது, இங்கே எதுவும் தகவல்லாம் இல்லை. ஆனால் இங்கே வந்து கொங்கண சித்தரோட தவம் செய்கிற ஒரு இடம் மாதிரி ஒரு சிலையை வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த குன்றோட பல பகுதிகளுக்கு போயிட்டு வர்றதுக்கு வசதியாக நடந்து போகிறதுக்கு வந்து நிறைய டைல்ஸ்லாம் ஒட்டி நிறைய ஒரு ஃபுட்பாத்தெல்லாம் அமைச்சிருக்கிறாங்க. வந்து நமக்கு கஷ்டமே தெரிய மாட்டேங்குது இந்த குன்றோட பல பகுதிகளுக்கும் போகிறதுக்கு. அதே மாதிரி இந்த குன்றில் வந்து பல இடங்களில் நிறைய தென்னை மரங்கள்லாம் இருக்கிறதுனால நல்லா நிழலாகவும் இருக்குது, வெயிலே தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லா கோயில்கள்லேயும் நவகிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல சன்னதி இருக்கும், ஒன்பது நவகிரகங்களுக்கும். ஆனால் இந்த குன்றில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு திசையில் வேறு வேறு இடத்துல ஒன்பது நவகிரகங்களுக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்குது. அதுக்கடுத்து இந்த குன்றோட இன்னும் மேலே போனோம்னா அங்கே வந்து ஒரு ரெண்டு சன்னதி இருக்குது. ரெண்டு மிகப்பெரிய ஒரு சுவாமி சன்னதி இருக்குது. ஒன்று வந்து நரசிம்மருடைய மிக பிரம்மாண்டமான சிலை. பல கோயில்களில் வந்து பெருமாள் கோயிலில் நரசிம்மர் வந்து யோக நிலையில தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து உக்ர நரசிம்மர்னு சொல்கிறாங்க. அதாவது ஹிரண்யனை வந்து வதம் பண்ணும்போது எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி உக்ர கோலத்தில் நரசிம்மர் சிலை இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து சரபேஸ்வரர் சன்னதி இருக்குது. இந்த சரபேஸ்வரர் வந்து சிவனுடைய ஒரு அம்சம். அதாவது நரசிம்மரை வந்து அழிக்கிறதுக்காக சிவன் வந்து உருவாக்குன ஒரு அவதாரம். அந்த சிலையை வந்து எதிர்க்கே வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த குன்றோட இவ்வளோ உயரத்தில் வந்திருக்கோம் நாம். இந்த உயரத்துலேருந்து சுற்றி பாருங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோட அழகை வந்து நாம் வந்து நல்லா ரசித்து பார்க்கலாம். அப்படியே பசுமையான ஒரு மெ மலைத்தொடர். அதாவது இந்த மலை ஃபுல்லாகவே வந்து காடுகளாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ பசுமையாக இருக்குது. இந்த கோயிலை சுற்றி பெருசாக எந்த ஊருங்களுமே இல்லை. அதனால் வந்து கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் வெறும் காடும் மலையுமாக தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது இங்கேருந்து மேலேருந்து இந்த இடத்த நம்ம பார்க்கும்போது. அதுக்கப்புறம் இந்த இடத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் இந்த பாறை மேலே ஏறி இன்னும் கொஞ்சம் உயரமான இடத்துக்கு போனால் இங்கே வந்து பிரம்மனோட ஒரு தனி சன்னதியும் இருக்குது. இந்த குன்றனுடைய உச்சியில் வந்து பிரம்மனுக்குன்னு ஒரு தனி சன்னதியும் வச்சுருக்காங்க. அடுத்து இந்த குன்றோட மறுபக்கத்துக்கு இந்த வழியாக போகலாம். இந்த வழியாக போனால் வந்து இந்த குன்றோட மறுபக்கம் வரும். அதுதான் வந்து இந்த குன்றோட மிக உயரமான உச்சி பகுதி. அந்த உச்சி பகுதிக்கு நம்ம இந்த வழியாக போகலாம். இந்த குன்றோட உச்சிக்கு போகிறதுக்கு படிக்கட்டுலாம் கட்டியிருக்காங்க. இது மேலே வந்து இந்த உச்சி பகுதியில் வந்து ராமானுஜருக்குன்னு ஒரு தனி சன்னதி வச்சுருக்காங்க. ராமானுஜருடைய தவ நிலையில் இருக்கிற ஒரு சிலை இங்கே இருக்குது. இதுதான் வந்து இந்த குன்றோட உச்சி பகுதி. பெரிய அளவில் எந்த ஊர்களுமே இல்லாத, மக்கள் அதிகம் வசிக்காத இந்த ஒரு இன்டீரியரான ஒரு மலை பிரதேசத்தில், அதாவது மலை பிரதேசம் சொல்ல முடியாது, இது வந்து சாதாரண லேண்டு தான். பட் ஒரு சின்ன குன்று சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காடு மலை. இந்த இடத்துல வந்து இவ்வளோ அற்புதமான இந்த கோயிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கோயிலும் இந்த கோயில் இருக்கிற இந்த குன்றும் ரொம்ப ரொம்ப இயற்கையான ஒரு அழகான இடத்துல அமைஞ்சிருக்குது. சஞ்சீவராய பெருமாள் அமைஞ்சிருக்கிற இந்த குன்றம், இந்த குன்றை சுற்றி இருக்கிற இந்த மலைப்பகுதியும் மனசுக்கு வந்து அவ்வளோ அமைதியும் ஒரு ஆனந்தத்தையும் கொடுத்துச்சு இந்த இந்த இடத்துக்கு வந்ததில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான இடத்துல மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.